நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச விரும்புவது அனுதினமும் அரசியல் கட்சிகள் சார்பாக ஊடகங்களில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற சில உத்தமர்கள் குறித்து தான். மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து ஊடகங்களிலும் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், குறிப்பாக திமுக கூட்டணிக்குள் இருப்பவர்கள் அல்லது திமுகவை ஆதரிக்கின்ற அமைப்பை சார்ந்தவர்கள் ஊடக விவாதங்களில் கலந்து கொண்டு பேசும் பொழுது தொடர்ந்து ஒரு சில கருத்துக்களை பேசிக்கொண்டே இருப்பார்கள். குறிப்பாக அன்று அந்த தலைப்பே இருக்காது, இருந்தாலும் ஒரு சில கருத்துக்களை அந்த விவாதங்களிலும் பேசிவிட்டுத்தான் செல்வார்கள். அது என்னவென்றால், அதிமுக பழைய வலிமையோடு இல்லை என்று ஒரு கருத்தை சொல்வார்கள். அதன் பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த பொழுது கட்சிக்குள் இருந்த கட்டுப்பாடு இப்பொழுது இல்லை என்பார்கள். அதன் பிறகு குறிப்பாக எல்லோரும் ஒரே குரலாக சொல்வது, பாரதிய ஜனதாவிடம் கட்டுப்பட்டு இருக்கிறது, பாரதிய ஜனதா அதிமுகவை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை பாஜக விழுங்க பார்க்கிறது என்று ஒரு கருத்தை பேசுவார்கள். இவர்கள் பேசும் பொழுது இதை பார்க்கின்ற எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படும். சரியாகத்தானே பேசுகிறார்கள், அதிமுக மீது அக்கறையோடு தானே பேசுகிறார்கள் என்று நினைக்க தோன்றும். குறிப்பாக ஒரு கடைநிலையில் இருக்கிற தொண்டனுக்கும் ஒரு பாமர தொண்டனுக்கும் அரசியலை நுணுக்கமாக பார்க்க தவறுபவர்களுக்கும் இது அப்படித்தான் தோன்றும். ஆனால் இவர்களுடைய வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது என்பது பலருக்கும் இங்கே புரிவதில்லை. நன்றாக சிந்தித்து பாருங்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் இறந்த பிறகு அனைவரும் ஒரே குரலாக இந்த கருத்தை பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது நாமெல்லாம் என்ன நினைத்தோம்? சரி, இவர்களுடைய பிரதான பிரச்சனை பாஜக தான், அதனால்தான் நம்மை விமர்சிக்கின்றார்கள். ஒருவேளை அதிமுக பாஜகவை விட்டு விலகினால் இவர்கள் அனைவரும் அதிமுகவை ஆதரிப்பார்கள், அல்லது குறைந்தபட்சம் திமுகவை இப்படி கண்மூடித்தனமாக ஆதரிப்பதையாவது நிறுத்திக் கொள்வார்கள் என்று நாம் நினைத்தோம். அந்த எடப்பாடியாருடைய ஆட்சி நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே அந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்தது. அப்பொழுது நாம் பாஜக கூட்டணியிலிருந்து விலகித்தான் அந்த தேர்தலை சந்தித்தோம். அப்பொழுது இந்த அதிமுக மீது அக்கறைப்பட்டு பேசியவர்கள் யாரும் நம்மோடு வந்து சேரவில்லை. இருந்தாலும் நாம் அவ்வளவு அண்மையில் அதை எதிர்பார்க்க முடியாது. அந்த பிரிவு கூட நாம் பிரியவில்லை. தேர்தல் உடன்பாடு ஏற்படாததால் தனித்தனியாக தேர்தலை சந்தித்தோம். அதனால் அப்பொழுது அவர்கள் நம்மோடு வரவில்லை, நமக்காக நிற்கவில்லை என்பதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த காலகட்டத்தில், அதாவது பாஜகவோடு அதிமுக விலகி இருந்த காலகட்டத்தில் இந்த அதிமுக மீது அக்கறை கொண்டு பேசினார்கள் அல்லவா கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், இன்னும் கொங்கு பகுதியைச் சேர்ந்த சில கட்சிகள், மதிமுக, இன்னும் பலர், இவர்களெல்லாம் அந்த இடைப்பட்ட காலத்தில் நம்மோடு வந்து இணைந்திருந்தால் இருபது இருபத்தி ஒன்றில் நாம் ஏன் பாஜகவோடு கூட்டணி வைக்கப் போகின்றோம்? இவர்கள் திமுகவை விட்டால் எங்களுக்கு வாழவே வழி இல்லை என்று அவர்கள் காலையே கட்டி கொண்டு அங்கே கிடப்பார்கள். பிறகு நாம் மட்டும் தேர்தல் களத்தில் தனியாக எப்படி நிற்க முடியும்? தேர்தல் என்பது என்ன? இறுதியாக யார் ஒரு வாக்கு கூடுதலாக பெற்றார் என்று சொல்வதுதானே. அப்படி ஒரு கணக்கு இருக்கும் பொழுது அந்த கணக்கு இவர்களுக்கு தெரியாதா? சரி, இருபது இருபத்தி ஒன்றில் நாம் நின்றோம். நிச்சயமாக அதிமுகவிற்கு அது ஒரு பெரிய தோல்வி அல்ல. ஏனென்றால் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துவிட்டு எழுபத்தி ஐந்து சீட்டுகளை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்தில் அல்லது புரட்சித் தலைவர் அம்மா இருந்த காலத்தில் கூட நாம் பெறவில்லை என்பதுதான் உண்மை. புரட்சித் தலைவர் இருந்த காலத்தில் ஆட்சி மாற்றத்திற்கே வழி இல்லை, அதை நாம் ஒப்புமை செய்ய முடியாது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் நாம் எதிர்க்கட்சியாகவும் இருந்திருக்கின்றோம். அந்த காலகட்டங்களில் இந்த எழுபத்தி ஐந்து இடங்கள் என்பதை நாம் பெறவில்லை என்பதுதான் உண்மை. அதை நாம் எடப்பாடியார் தலைமையில் தான் பெற்றோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏதோ தோ தோற்று மக்கள் நம்பிக்கையை இழந்து கட்சியே அழிந்தது போல் அதன் பிறகு பேசினார்கள். சரி, இவர்கள் இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறார்களே, உணர்வு தானே முக்கியம், அரசியல் கட்சிகளும் இப்படி பேசுகிறார்களே, இங்குள்ள சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்த நண்பர்களெல்லாம், இயக்க நண்பர்களெல்லாம் அந்த கருத்தை பேசுகிறார்களே என்று நாம் அதை சிந்தித்தோம். அதன் வெளிப்பாடாக பாரதிய ஜனதாவிலிருந்தும் அதனுடைய தலைவர்களாக இருந்தவர் ஒரு முதிர்ச்சி இல்லாமல் சில வார்த்தைகளை வெளியிட்ட பொழுது அதன் காரணமாக அவர்களோடு நாம் முரண்பட்டு வெளியிலே வந்துவிட்டோம். அதன் பிறகு ஓராண்டு கழித்து நாம் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்றோம். அப்படி சந்திக்கும் பொழுது இங்கு இருக்கின்ற கட்சிகள் மீண்டும் திமுக கூட்டணியோடு இணைந்துதான் தேர்தலை சந்திக்கிறார்கள். பாரதிய ஜனதா அவர்களுடைய ஆட்சியின் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் இந்தியா முழுமையையும் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு வலிமை இருக்கின்றது. அதை வைத்து இங்கிருக்கின்ற கட்சிகள் நாம் இது பாராளுமன்ற தேர்தல், அவர்களோடு தான் நிற்க வேண்டும் என்று அவர்களோடு அணி சேர்ந்தார்கள். அங்கே அதிமுக தேமுதிகவை மட்டும் சேர்த்து கொண்டு தேர்தலில் களம் காண வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதற்கிடையில் இந்த கட்சியால் நலம் பெற்று வளம் பெற்று வளர்ந்தவர்கள் கட்சியினுடைய நலனை கருதாமல் தங்களுடைய இருப்பை தக்க வைக்க அவர்களும் கட்சிக்கு எதிராக நின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சற்று வீழ்ச்சியை சந்தித்தது என்பது உண்மைதான். சரி, வீழ்ச்சியை சந்தித்ததாக இருக்க வேண்டும். இருந்தாலும் இருபது இருபத்தி ஆறில் நாம் மக்கள் நம்பிக்கையை பெற்று ஆட்சியை பிடித்து விடுவோம் என்ற நம்பிக்கையோடு அதிமுக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலும் இவர்கள் அன்று அம்மா இறந்த பொழுது என்ன பேச தொடங்கினார்களோ அதைத்தான் இன்று வரை பேசி வருகிறார்கள். மற்றபடி அவர்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றத்தையும் அவர்கள் வைத்துக் கொள்வதாக தெரியவில்லை. தொடர்ந்து அவர்கள் சொல்கிறார்கள், அதிமுக கவனமாக இருக்க வேண்டும், அதிமுக பாஜகவிடம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அவர்கள் அந்த மாநிலத்தில் அப்படி செய்தார்கள், இந்த மாநிலத்தில் இப்படி செய்தார்கள், அந்த கட்சியை பிரித்து விட்டார்கள், இந்த கட்சியை பிரித்து விட்டார்கள், எல்லாம் சரி, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? தொடர்ச்சியாக அதிமுக தனியாக நிற்க வேண்டும், அதிமுகவோடு வர விரும்புபவர்களை அதிமுக ஒதுக்கி வைத்து விட வேண்டும், ஆனால் நீங்கள் மட்டும் கூட்டு சேர்ந்து அதனுடைய ஆட்சி அதிகாரத்தை தொடர்ந்து சுவைக்க வேண்டும். இதற்காக நீங்கள் தொடர்ந்து பேசி வருகின்றீர்கள். அப்படித்தானே? அதுதானே உண்மை, அப்படித்தானே எடுத்துக்கொள்ள முடியும்? நன்றாக சிந்தித்து பாருங்கள். காங்கிரஸிலிருந்து அண்ணன் peteralphonse பல விவாதங்களில் சொல்கிறார், எங்களை பொறுத்த அளவில் தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகளும் வலிமையோடு இருக்க வேண்டும், ஒரு வலிமையான கட்சியாக அதிமுக இருக்க வேண்டும், அதிலே காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு எப்பொழுதும் அந்த விருப்பம்தான் என்று பேசுகிறார். கடைசியாக பார்த்தால் காங்கிரஸ் திமுகவை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகராது, அந்த நிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கேட்கவே வேண்டாம், எங்கே மைக்கை நீட்டினாலும் அண்ணன் திருமா அவர்கள் ஒரே அதிமுக அக்கறை தான். தொடர்ந்து அவர் பேசுவது என்ன? அதிமுக வலிமையோடு இருக்க வேண்டும் என்று விசிக விரும்புகிறது, அதிமுக ஒரு சமூக நீதி கட்சி, ஜெயலலிதா அம்மையார் அதை செய்தார், இதை செய்தார், எல்லாம் செய்தார், சரி, உங்களுக்கும் தான் நல்லது செய்தார், உங்களுக்கும் தான் அங்கீகாரம் பெற உதவியாக இருந்தார், உங்களுக்கும் தான் எவரும் கொடுக்காத அளவிற்கு சீட்டை கொடுத்தார், முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனால் நீங்கள் காட்டுகின்ற நன்றி கடன் என்ன? இன்று அம்மா அவர்கள் இல்லாத பொழுது அந்த கட்சியை தாங்கி பிடிக்க, தூக்கி பிடிக்க மக்கள் நலனுக்காக ஒன்றிணைந்திருக்க வேண்டாமா? நீங்கள் எந்த அடிப்படையில் தொடர்ந்து திமுகவோடு பயணிக்கின்றீர்கள்? அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் நீங்கள் என்ன வித்தியாசத்தை கண்டீர்கள்? உங்களால் பொது மேடையில் விளக்க முடியுமா?
திருமாவர்கள் பத்தாதென்று அவர் கட்சியிலிருந்து இந்த வன்னியரசு, ஷானவாஸ் போன்றவர்கள் தினமும் விவாத மேடையில் உட்கார்ந்து கொண்டு இதே கருத்து, அதிமுக பாஜகவோடு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், அதிமுகவும் இங்கு வலிமையாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம் என்று பேசுகிறார்கள். சரி, இவர்களை விடுங்கள். இந்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு என்ன, எதையும் சரியாக பேசுவார்கள், சரியாக அணுகுவார்கள் என்று ஒரு அவர்கள் மீது ஒரு எண்ண ஓட்டம் இன்னும் இருக்கிறது. ஆனால் இருப்பதிலேயே படுமட்டமாக அவர்கள்தான் இப்போது நடந்து கொள்கிறார்கள். சொல்வதொன்று செய்வது ஒன்று. அவர்களுடைய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த பாலகிருஷ்ணனை மிகுந்த யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு கொச்சைப்படுத்தி பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பல்வேறு தலைவர்களை அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். இருந்தாலும் தொடர்ந்து திமுகவைத்தான் தாங்கு பிடிப்போம் என்றால் தாங்கி பிடித்துக் கொள்ளுங்கள். பிறகு எதற்கு அண்ணா திமுக மீது அக்கறை இருப்பதாக காட்டிக்கொள்கிறீர்கள்? இது சரியா? அதே போலதான் இன்னும் பல, கொங்கு ஈஸ்வரன் என்று ஒருவர், அவர் எடப்பாடியார் நன்றாக ஆளுமை செய்கிறார், கட்சியை கட்டுக்கோப்போடு வைத்திருக்கிறார், அவரை விட்டால் இப்பொழுது அதிமுகவை வேறு யாரும் தலைமையேற்று நடத்த முடியாது, அது அதிமுகவுக்கே பாதகமாக முடிந்தோடு எல்லாம் சரிதான், உங்களோட நிலைப்பாடு என்ன? இப்படி இந்த திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் தொடர்ச்சியாக அதிமுக மீது அக்கறை இருப்பது போலவே பேசுவார்கள். ஆனால் ஒருபோதும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். எப்படி விரும்புவார்கள்? அவர்கள் திமுகவோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு பிறகு எதற்காக பேச வேண்டும்? இந்த madukkurramalingam என்று ஒருவர், நல்ல அருமையான பட்டிமன்ற பேச்சாளர், சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் கொஞ்சம் கூட அறம் இல்லாமல் என்னமோ இவர் அதிமுகவை காப்பாற்ற வந்தவர் போல் அவ்வளவு அக்கறையாக பேசுகிறார். கடைசியாக அங்கே திமுகவிடம் சரணாகதி. இப்படித்தான் ஒவ்வொரு கட்சியிலும். சரி, இவர்களெல்லாம் கூட்டணி கட்சிகள், வேறு வழி இல்லை, திமுகவை அனுசரித்து போனால்தான் ஏதோ பிழைக்க முடியும், சரி இருந்து கொள்ளுங்கள். திமுகவிலிருந்து வருபவர்கள், திமுகவிலிருந்து செய்தி தொடர்பாளராக வருபவர்கள் பிரசன்னா, இன்னொரு வழக்கறிஞர் ஒருவர் சரவணன், இவர்கள் எல்லாமே இவர்களும் அதே கருத்தை தான் பேசுவார்கள். எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு வலிமையான எதிர்க்கட்சியாக அதிமுக தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் நாங்கள் விரும்புகின்றோம், அப்படி இப்படி என்று பேசுவார்கள். கடைசியாக பார்த்தால் இவர்கள் அத்தனைக்கும் பாஜகவோடு தான் கைகோர்ப்பார்கள். மறைமுகமாக அவர்கள் காலடியில் தான் கிடப்பார்கள். நாணயம் வெளியிட வேண்டுமா? பாஜக தலைவர் வர வேண்டும். விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்குமா? பாஜக தலைவர் வர வேண்டும். சிலை திறக்க வேண்டுமா? பாஜக தலைவர் வர வேண்டும். எல்லாவற்றுக்கும் பாஜக தலைவர்கள் வர வேண்டும். ஆனால் இங்கே பாஜகவோடு நாங்கள் முரண்பட்டு இருக்கிறோம், அவர்களை எதிர்க்கிறோம், அவர்களுக்கும் எங்களுக்கும் இதோ பாருங்கள் போர், சித்தாந்த போர், மொழி போர், அப்படி இப்படி என்று ஒரே உருட்டு.
ஒரே உருட்டாக உருட்டி தமிழ்நாட்டை சுருட்டி கொண்டு இருக்கிறது இந்த திமுக. இவர்கள் உருட்டுவதெல்லாம் மக்கள் பணத்தை சுருட்டுவதற்கு தான் என்பதுதான் உண்மை. நான் என்ன வேண்டுகோள் வைக்கிறேன் என்றால், இருக்கின்ற இடத்தில் விசுவாசமாக இருங்கள், அது தவறில்லை. யார் எங்கு இருக்கின்றோமோ அவர்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். நீங்கள் திமுகவை தூக்கி பிடிங்கள், அவர்களுடைய திட்டங்களை பேசுங்கள், அதெல்லாம் பேசுங்கள். ஆனால் ஒருபோதும் தயவு செய்து இனிமேல் ஊடக விவாதங்களில் கலந்து கொண்டு அதிமுக மீது அக்கறை இருப்பதாக மட்டும் பேசாதீர்கள். அது நீங்கள் அறமற்ற செயல். நீங்கள் ஏதோ வாழைப்பழத்திற்குள் ஊசியை வைப்பது போல வைக்கின்றீர்கள். ஏதோ தின்பண்டத்தில் தேனோடு சேர்த்து விஷத்தையும் தடவுவது போல் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இதெல்லாம் முற்றிலும் தவறு. ஏனென்றால் நீங்கள் பேசுவதையெல்லாம் பார்த்தால் எங்களை போன்றவர்களே சில சமயம் சரியாகத்தான் சொல்கிறார்கள், நமது கட்சி இப்படி செய்திருக்க வேண்டுமோ அப்படி செய்திருக்க வேண்டுமோ என்கின்ற கருத்து திணிக்கப்படுகிறது. நீங்கள் தொடர்ச்சியாக மாண்புமிகு அம்மா அவர்கள் இறந்த பிறகு இந்த செயலை செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். இது உளவியல் ரீதியாக அதிமுக தொண்டனை பாதிப்படைய செய்கிறது. ஆகவே உங்களுடைய இந்த செயலை நிறுத்தி கொள்ளுங்கள். இது அரசியல் அறமற்ற செயல். நீங்கள் திமுகவோடு இருக்கின்றவரை அவர்களுக்கு விசுவாசமாக இருங்கள். வேண்டாம் என்றால் நீங்கள் தாராளமாக உங்கள் முடிவை அறிவியுங்கள். அதிமுகவோடு வாருங்கள், வாருங்கள், கைகோர்ப்போம், மக்களுக்காக போராடுவோம், மக்களை சந்திப்போம், மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஆட்சி அமைப்போம். அது வேறு. ஆனால் அந்த தளத்தில் இருந்து கொண்டு எங்களோடு அக்கறை இருக்கின்ற மாதிரி பேசாதீர்கள். அது தவறு. அது மக்களை குழப்புகின்ற செயல். இது ஒரு அறிவு நாணயமற்ற செயல். இந்த செயலை தயவு செய்து அறிவாளிகளாக காட்டிக்கொள்ளும் அண்ணன் அருணன், peteralphonse, thaiarasu, shanavas, Vanniyarasu, madukkurramalingam, இன்னும் பலர் ஊடக விவாதங்களில் பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து பங்கேற்கும் அனைவருக்கும் நமது வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் இருக்கும் இடத்திற்கு விசுவாசமாக இருங்கள். உங்களுடைய அதிமுக அக்கறையை இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் நீங்கள் குறைந்தபட்சம் இந்த மக்களுக்கு செய்கின்ற நன்மையாக இருக்கும். தயவு செய்து இனி இந்த தவறை செய்யாதீர்கள். நன்றி, வணக்கம்.